மக்காவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின்பால் மக்களை அழைக்கும் போது அவர்களை பலர் எதிர்த்தனர். அந்த நேரத்தில் அவர்களின் மீது சிலர் கல்லும் வீசினர், திட்டினர். மேலும் ஒருவர் அவர்களுடைய வீட்டில் இருந்து அவர்கள் மீது குப்பையை வீசுவதும் வழக்கமாக இருந்தது. அந்த வயதான பெண் ஒவ்வொரு நாளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியாக செல்லும் போது தனது வீட்டின் மேலிருந்து அவர் மீது குப்பை வீசுவாள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் அதற்காக சபித்ததோ கோபித்ததோ இல்லை. மாறாக பொறுமையோடும் சாந்தியோடும் அவருடைய வழியையே தொடர்ந்தார்கள். ஒரு நாள் அந்த பெண் குப்பை வீசவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை கவனித்து, இன்று அவள் குப்பை வீசவில்லை, ஏதேனும் நேர்ந்திருக்கலாம் எனக் கூறி அவளின் வீட்டுக்குச் சென்றார்கள். அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண் அருகில் நின்று நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதைக் கண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையும் நினைவுபடுத்தாமல் அவளது உடல்நலத்தை கேட்டார், பராமரிப்பு செய்தார். அந்த பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனிதநேயம், கருணை, பொறுமை ஆகியவற்றைக் கண்டு ஆச்சரியப்பட்டாள். இதன் மூலம் அவள் இறைவனின் வழியை உணர்ந்தாள். பின் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாள். இரக்கமும் மனித நேயமும் உண்மையான மாற்றத்தை கொண்டுவரும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை எப்போதும் எடுத்துக்காட்டுகிறது.